இலஞ்சி ஜானகி அவர்கள் எல்லாம் வயசானா தான் காசிக்கு போவாங்க. எப்படி வயசாகி இ- இ- இறக்கக்கூடிய காலத்தில் தான் காசிக்கு போய் புண்ணியம் தேடுவாங்க. இந்த அம்மா மூணு தடவை இப்போவே காசிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இன்னும் வருஷம் ஒரு தடவை காசிக்கு போகிறாங்க. ஏன்னா முந்நூற்றி ஐந்து பிரேதங்களை அவங்க சொந்தம் இல்லை, யாருனே தெரியாத ஆதரவற்றவர்களை அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆன்மாவெல்லாம் சாந்திப்படுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷம் காசி போய் அந்த காசி விஸ்வநாதர் தரிசிச்சுட்டு இந்த கங்கையில் குளிச்சுட்டு இன்னைக்கு இ- வர்றாங்க. இந்த வருஷத்துலேருந்து தொடர்ச்சியாக கூடு கூடுதல் என்ன சிறப்புனா, இது நாள் வரைக்கும் ஆதரவற்ற அனாதை பிணங்களை மட்டுமே எடுத்து அடக்கம் செய்த இளஞ்சி சமூக அமைப்பு இந்த வருடத்திலிருந்து தன்னால் முடியாத இந்த வருஷ இளஞ்சி அமைப்பு முடிவு பண்ணி, அதற்கு காரணம் தனி ஒரு அம்மாவாக செய்ய முடியாது, நம்மளை மாதிரி இருக்கவும் கூடிய பெரிய ம- ம- உதவிதான். இன்னைக்கு பத்தாயிரம் கொண்டு போய் துணிக்கடையில் செலவு பண்ணுறோம், எட்டாயிரத்துக்கு எடுத்துட்டு மீதி ரெண்டாயிரத்துக்கு வலியோருக்கு எளியோருக்கு கொடுக்கறது ரொம்ப புண்ணியம். அந்த மாதிரி நம்மெல்லாம் கொடுக்கக்கூடிய காசை கொடுக்கறதுன்னு பெருசு இல்லை, யாருக்கிட்ட கொடுக்குறோங்கிறது பெருசு. யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாமா, அதான் பாத்திரம் அறிஞ்சு பிச்சைடுன்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்ட கொடுத்தா அது போய் அவங்களுக்கு சேருமோ அவங்ககிட்ட கொடுக்கணும். என்கிட்ட கொடுத்தா போகுமா, என் ஜோப்புக்கு தான் வரும், எத்தனை வந்தாலும் பத்தாது. அப்போது அந்த நல்ல சமூக அக்கறையோடு ஒரு சில மனிதர்கள் தான் கடவுள் நம்மளுக்கு வாழ்நாளில் அடையாளம் காட்டுவாங்க. அப்படி விஜயகாந்த் ஐயாவுக்கு அப்புறம் நான் பார்க்கக்கூடிய ஒரு இமயம் என் அருமை சகோதரி இளஞ்சி ஜானகி அவர்கள்.